அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ அரசியல் களத்தில் உருண்டோடிட்டு இருக்கிறது எடப்பாடியார் முகமூடியாரான கதை. அந்த எடப்பாடியார் முகமூடியார் ஆன கதைக்கு பின்னாடி ஏகப்பட்ட அரசியல் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம அரசியல் விமர்சகரான பத்திரிகையாளரான கணேஷ் கவனிச்சு வந்திருக்காரு. அதன் மூலமாக அவர்கிட்டருந்து பல்வேறு விஷயங்களை நம்ம அரசியல் ரீதியாக கலந்துரையாடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சொல்லுங்கள், எடப்பாடியார் வந்து முகமூடியார்னு பேர் மாற்றி எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்களே, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எடப்பாடியார் ரொம்ப கோபமாக இருக்கார்.
ம்,
ஆனால் எடப்பாடியாருக்கு இன்னொரு வசதியும் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் எடப்பாடியாரை வந்து அவர் தவழ்ந்து போனார், டேபிள் கடியில் போனாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னது? ம்,
இப்போ என்னென்னா முகமுடியார்னு அவருடைய பெயர் மாற்றம்ங்கிற ஒரு வகையில் அவருக்கு சந்தோஷமாக கூட இருக்கலாம்,
பெயர் மாற்றம் நடந்திருக்கு. இருந்தாலும் லைம் லைட்டில் அவர் வந்துக்கிட்டே இருக்கிறார்.
வந்துட்டே இருக்காரு.
அது இன்னும் ஒரு பெரிய விஷயம்.
இல்லை, அதுக்கு என்னன்னா அவர் வந்து முத நாள் பேசுனதை மறுநாள் மறுக்கிறார் அவரே.
ம்,
அப்படிதான் இருக்கு.
முதல் நாள் என்ன பேசினார், என்ன மறுத்தார் அப்படி?
உதாரணத்துக்கு வந்து பாஜக தான் அதிமுக ஆட்சியை காப்பாத்துச்சுன்னாரு.
ஆமாம்.
இப்போ என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு தேவையான நிதியை கொடுத்துச்சு, அதை தான் சொன்னேன்
ம் ம், ஓ அப்படிங்கிறாரு.
அப்படிங்கிறாரு.
ம்,
இப்போ அன்னைக்கு சொன்னதை அவரே திருப்பி கேட்டாருனாலே அவருக்கு தெரியும் அவர் என்ன பேசினாரு. இப்படி நிறைய விஷயங்களை
மாற்றி மாற்றி பேசுற இல்லை, மாற்றி பேசுறது அவருக்கு இயல்பாக வரக்கூடிய குணம் தான்.
வரக்கூடியது ஒன்று. இன்னொன்று, அவர் பண்ணக்கூடிய தவறுகளில் சொல்கிறேன்.
ம் ம்
பேச்சில் திமுக கூட்டணி கட்சிகளை அவர் கூப்பிட்டார்.
ம்
கூட்டணி கட்சிகளை எப்போ கூப்பிட்டுருக்கணும்னா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் கூப்பிட்டுருக்கணும்.
ம், போன நாடாளுமன்ற தேர்தல்.
ஏன்னா இப்போ அதிமுக பாஜக கூட இல்லை, அப்போ கூப்பிட்டுருக்கலாம்.
ம், கண்டிப்பாக.
அப்போ கூப்பிட்டா கூட ஏதோ இவருடைய வரவேற்புக்கு ஒரு இது இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, ம் ம்,
ஆனால் எப்போ கூப்பிட்றாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வேற கட்சி இருக்கா இல்லையானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக கூட்டணின்னு அறிவித்த பிறகு கூப்பிட்றாரு.
பாஜக அதிமுக. ஆ, அதை விட முக்கியமாக ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் வெளியேறின வர கூப்பிடுறாரு.
இல்லை, அது அவங்க வெளியேற பற்றி முடிவு அறிவிக்காத நேரத்தில் கூப்பிட்றாரு.
அப்போ கூப்பிடுறாரு. ம்
கூப்பிடும்போது உங்களுக்கு என்ன யோசிக்கணும்னா, திமுக விட்டுட்டு வாங்கன்னு சொல்லும்போது காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இவங்க எல்லாரும் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து நிற்கிறவங்கிறத கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்கிறாரு.
ம், ஓ ஓ,
அப்போ இவருடைய பேச்சில் இவருக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் அனுபவம் இருக்குது. ஆனால் அது பேச்சில் அது தெரிய மாட்டேங்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நீங்கள் வந்து முன்னாடி சில பத்திரிகையெல்லாம் போடுவாங்க, வந்த செய்தி அது வதந்தி மறுப்பு அப்படின்லாம் போட்டு போவாங்க. நீங்களே ஒருவேளை அந்த வடிவத்தில் எழுதிருக்கீங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ அது மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
வந்த செய்தி எடப்பாடியார் மறுப்பு அப்படியே போட்டு இன்னைக்கு கூட பேப்பரில் போட்டிருக்காங்க. அப்படி அவர் என்னெல்லாம் அவர் சொன்னதா சொன்னாங்களோ அதை அவர் வந்து மறுக்கிறதா சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அவர் மீதான ஒரு நம்பகத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக அது தகர்ந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது. அதிமுகங்கிறது இன்னைக்கு edapaddy Palaniswamy தாங்கிற நிலைமை இருக்கத்தான் செய்யுது, அது உண்மைதான். ஆனால் அதை அவரால் தக்க வச்சுக்க முடியாத ஒரு கட்டாயத்தில் அவர் மாட்டிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஒரு இக்கட்டில் அவர் மாட்டிகிட்டு இருக்கார்.
பாஜகவோ amithshaவோ அதிமுகவுடைய உள்விவகாரத்தை தலையிடலை சொல்லிட்டாரு. ஆனால் நடந்த நிகழ்வு அதை காமிக்கலை. செப்டம்பர் 5ஆம் தேதி கெடு விதிக்கிறார்.
செங்கோட்டையும் கெடு விதிக்கிறார்.
கெடு விதிச்சுட்டு ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு amithshaவை பாட்டு
ஒரு 3 நாள் கழிச்சு போய் ஹரித்துவார் போகிறேன்ட்டு போயிட்டு வர்றாரு.
வர்றாரு. அப்ப என்ன பண்றாரு, என்ன நடந்தது, என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு வர்றாரு.
இந்த கெடுங்கிறது வந்து கான்ஸ்டண்ட்டாக பொதுவாக இருக்குது.
அப்ப அடுத்து கரெக்டா அந்த 10 நாள் முடிஞ்சு 11ஆம் நாள் இவர் கிளம்பி போய்,
இந்த கெடு முடிஞ்சோன்னா கரெக்டாக அதே amithshaவை போய் ஆனால் ராதாகிருஷ்ணன் பார்க்க போகிறேங்கிறாரு.
அப்ப ஆமா அதான் அவர் ராமர், இவர் கிருஷ்ணர்.
ராதா, ஆமாம், கிருஷ்ணர் பார்க்க போகிறேன்னு.
இதுல என்னன்னா, இப்ப இவர் சிபி ராதாகிருஷ்ணனை பார்க்க போறதா சொல்றவர், சிபி ராதாகிருஷ்ணனுடைய பதவியேற்பு விழாவுக்கே அவருக்கு அழைப்பு இருந்திருக்கு, போகல.
ஆனால் போகல.
இவர் ஏன் போகலன்னா பிரச்சார பயணம் நடந்துட்டு இருக்கு. இந்த செங்கோட்டையன் விதிச்ச 10 நாள் கெடு முடிஞ்ச உடனே அப்பையும் இந்த பயணம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ஒரு நாள் கட் பண்ணிட்டு போறாரு. அதுதான் அதில்
தள்ளி வச்சுட்டு போகிறார் பயணத்தை.
பயணம் தள்ளி வச்சுட்டு போறார் அவர். இப்போ இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன இன்னொன்று என்னென்னா, ஒருவேளை இதையெல்லாம் திசை திருப்பதிக்கு தான் அந்த கார் மாதிரி பாறாரான்னு தெரியல.
ம் ம் அது கார் மாதிரி போனதில் என்ன பிரச்சனை இப்போ?
எது இல்லை, இந்த சினிமால எல்லாம் காமிப்பாங்க, அந்த ஹீரோ வந்து ஒரு தப்பான வேலை செய்ய சொல்லுவாங்க.
ம். இல்லை, அவரை யாராவது பின்தொடர்ந்து வர்றாங்கன்னு கார் மாதிரி பாரு.
இல்லை, ஹீரோவை தப்பான வேலையை செய்ய சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு அவர் ஒரே காரில் போனால் யாராவது பின்தொடர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவரை வேற வேற கார் மாற்றி கூட்டு போவாங்க.
சரி. ஓ
போக மாட்டார் இவர்.
ஓ இன்னொரு வகையில் கூட வச்சுக்கலாம்.
அப்போ இவரையும் கூட்டு போயிருக்காங்களா?
கடத்திட்டு போகிறது கூட கார் மாற்றி மாற்றி கடத்திட்டு போவாங்க.
இல்லை, அதுதான் ஏன்னு புரியல. அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட வந்து அப்படிலாம் கார்லாம் இல்லைங்க அப்படிங்கிறாரு.
ம்.
எல்லாரும் அனுப்பிட்டு கடைசியில் போன காரு பல கோடி மதிப்புள்ள கார் அது.
ஓஹோ.
யார் காருன்னு தெரியல, அவர் யார் கூட போனாருன்னு தெரியல. நீங்கள் edapaddy Palaniswamy ஒரு தனிப்பட்ட முறையில் குடும்பத்தோட ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரை வேணாலும் போகலாம், என்ன வேணாலும். ஒரு அவர் இவர் இங்கே எதிர்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார்.
உள்துறை அமைச்சர், நாட்டுடைய உள்துறை அமைச்சர் சந்திக்கணும். ம்.
சந்திக்கும் போது அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டால் பத்திரிகையாளர்கிட்ட சொல்லணும். கரெக்ட். இவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, நான் வந்து முத்துராமலிங்க தேவர் பேரை விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு கோரிக்கை வச்சேன். ரைட்டு, நல்ல விஷயம். யார் கூட போனீங்க?
அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் ஒரு முக்கியமான பிரச்சனையை போய் சொல்லும்போது
இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்து இவர் மேலே பயங்கரமாக விழுந்துக்கிட்டு இருக்கே.
அதில் நிறைய
அந்த ஒருத்தர் அப்படி என்ன அதிசயமான மனிதரா?
இல்லை, அதில் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கு.
ம்
ஒன்று யாருன்னா, பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளான பாசியம் கட்டுமான நிறுவனத்துடைய பிரதிநிதியாக அந்த அபினேஷ் போயிருக்காரு இவங்களோட. அது தகவல் செய்தி வெளியாயிருக்கு.
ம் ம்
அது ஒன்று. அவர் ஏன் கூட்டு போகணும் இவங்க போகும்போது? ஒன்று. இந்த இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த யார் அந்த சார், அவர் யாருன்னா amithshaவும் எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்து கொண்ட போது எல்லாரும் போடுறாங்கல்ல, 1 to 1 போடுறாங்க. ரெண்டு பேர் கிடையாது,
1 to 1 கிடையாது. தமிழும் இந்தியும் தெரிந்த ஒருவர்.
மூணாவது ஆள் ஒருத்தர் நடுவில் உட்காந்துருக்காரு.
ம்.
அதாவது amithsha ஹிந்தியில் சொன்னதை தமிழில் எடப்பாடிகிட்ட சொன்னதும் எடப்பாடி
தமிழில் சொல்கிறதும் தமிழில் சொல்கிறத இந்தியில் amithsha கிட்ட சொல்கிறதுக்குமான ஒருத்தர்.
ஆக்சுவலாக உள்ள என்ன நடந்ததுங்கிறது முழுசாக அவருக்கு தான் தெரியும்.
ஓஹோ.
ஏன்னா
அநேகமாக amithshaவுக்கு கூட தெரியாது, எடப்பாடிக்கு கூட தெரியாது.
நிச்சயமா
ஏன்னா மொழி மாற்றம் சொல்லும் போது கூட மாற்றி சொல்லியிருக்கலாம்.
பாதியை மூழ்கியிருந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் இதில் என்னன்னா, அவர் யாரு அந்த மூணாவது ஆள் அப்படிங்கிறதுக்கு வெளியே சில சிக்னல் கிடைக்குது நமக்கு.
சரி சார். சரி.
ஒரு RSSஐ சேர்ந்த ஒரு அவர் இந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில் டிவிலெல்லாம் பேட்டிக்கு வருவார், ஆங்கில சேனல்களில் வருவார். ராஜகோபால்னு ஒருத்தர் டெல்லியில் இருக்கார்.
ம் ம் ம்
அவர் பேட்டி கொடுக்குறாரு, உள்ள என்ன நடந்ததுன்னு பேட்டி கொடுக்குறாரு.
ஆ. ஓ, அப்போ அவர் தானே அது?
இல்லை, அவர் இல்லை, அவர் உள்ள என்ன சொல்றாரு, ஏன்னா அவராக இருந்தால் சொல்ல மாட்டார்.
ம்
அதெல்லாம் உள்ள என்ன நடந்ததுன்னு நான் எனக்கு வந்த தகவல் என்னன்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அவர்.
ம். அப்படி என்னதான் சொல்கிறாரு அவர்?
இல்லை, அவர் எவ்வளோ தெளிவாக சொல்றாருன்னா,
ம்
amithsha சொன்னாராம் எடப்பாடிட்ட ஹிந்தியில, ஆப் முக்கிய மந்திரி பன்கே ரஹெங்கே அப்படின்னா நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்க, அது உறுதி.
ம். ஓ, நல்ல வேளை முதலமைச்சர் ஆயிருவீங்க, ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லாம விட்டார்ல.
இல்ல அப்ப இல்ல உள்ள வந்து amithsha ஹிந்தியில சொன்னாரு அப்படின்னு சொன்னாலே அதை வந்து தமிழ்ல சொல்ல ஒரு ஆள் இருந்தாருங்கிறது ஒத்துக்கிறது.
ம் ம். உறுதி ஆயிடுது. ஆ,
என்ன, ஒரு ஆள் உள்ள இருந்திருக்காரு. இன்னொன்று, இது இப்படி சொன்னாருன்னாலே RSS background உள்ள ஒரு ஆள் இவங்க உள்ள அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிதான் நமக்கு வந்து தெரியுது.
புரிஞ்சுக்கணும். ம் ம்.
என்ன இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெளியே வந்தார்ல, வெளியே வந்து வேக வேகமாக ஏறி உட்காந்து போயிருக்காரு.
எடப்பாடி. ம்.
இப்போ அது வந்து ஒரு வீடியோ, அது ஃபோட்டோ எடுக்கலை, ஒரு வீடியோ காட்சியை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்போ எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க அவர் முகத்தை அப்படின்னு சொல்லி.
வீடியோ எடுத்துருக்காங்க, முகமூடி போட்டு. ம் ம்.
இப்போ என்னன்னா, அந்த வீடியோ காட்சி எடுத்த பத்திரிகையாளர் மேலே வழக்கு போடக்கூடிய இது சூழல் உருவாயிருக்காங்க. எதுக்குன்னு தெரியல,
யார் போடுறது?
அதான் தெரியல.
ஓஹோ.
அது டெல்லி போலீஸாக இருக்கலாம், இல்லை
ஏங்க இது என்ன வம்பா இருக்குது? ஒரு கொரோனா காலத்தில் எல்லாரும் தான் முகமூடி போட்டு தெரிஞ்சோம். அப்போ ஒருவேளை இவர் போய் பார்க்கும்போது ஒரு தொற்று வியாதி யாருக்காவது இருந்திருக்கலாம், இவர் போகும்போது.
இல்லை அந்த அந்த ஒரு இல்லை, அது என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த இடத்துலேருந்து அந்த எடுக்கப்பட்டதோ அந்த இடம் தடை செய்யப்பட்ட இடம்.
ஓஹோ,
அது ஒரு பத்திரிக்கை நிரஞ்சன் குமார்னு பேர் சொல்கிறாங்க.
சரிங்க.
அவர் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காரு, அதுல இருந்தா வருது. அந்த வீடியோவிலையுமே amithshaவுடனும் எடப்பாடியினும் இருந்த அந்த மூன்றாவது நபர் அந்த காருக்குள்ள இருக்கார். அது யாருன்னு நமக்கு தெரியல. அந்த வீடியோ காட்சி, ஏன்னா இவரே அவ்வளோ தெளிவாக இல்லை. தெளிவாக இல்லைனாலும் அவர் தைரியமாக சொல்கிறார், நான் முகத்தை தொடச்சேங்கிறாரு.
ம் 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 அவ்வளோ அழகாக தொடச்சிருக்காரு.
ஏன்னா இப்போ அவர் சொல்லலாம் இல்லை, அந்த காட்சி தெளிவாக இருந்துன்னா அவர் பொய் சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த முகத்தில் கை இதை போட்டது இப்படியும் இருக்கலாம். யாருமே இல்லாத நேரத்தில் ஒரு பத்திரிகையாளர் மட்டும் வீடியோ எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட அவர் முகத்தை மூடியிருக்கலாம். பொதுவாக தானே முகம் தெரிய விரும்பாதவர்கள்லாம் முகத்தை மூடிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அங்கேயும் நடந்துருக்கலாம். இதுதான் இன்னைக்கு அவருக்கு பல பெயர்களை உருவாக்கியிருக்கு. அது வேறு. அப்போ அந்த ஏதோ ஒரு நபர்னா அந்த நபர்னா சும்மா ஒரு தனிப்பட்ட நபர் இல்லை. அவர் ஒரு அமைப்பு சார்ந்து உள்ளே போயிருக்காரு. அந்த அமைப்பு சார்ந்து பேசுவார். amithshaவுக்கும் எடப்பாடிக்கும் தெரியாத விஷயத்தை கூட அந்த நபர் தன்னுடைய அமைப்பு சார்ந்த தலைவர்கிட்ட போய் சொல்லுவார். அப்போ இது வந்து ஏதோ amithsha மட்டும் ஒரு பின்னக்கூடிய ஒரு வலையா இது தெரியல. இங்கே அதிமுக கூட இருக்கிறதோ இல்லை அதிமுகவை கபலீகரம் செய்வதோங்கிறதெல்லாம் வெறும் amithshaவுடைய திட்டமாகவோ தெரியல. அதை
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆர்எஸ்எஸ் பரிவார அமைப்புகளை ஒன்றா அதிமுக ஆக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
இது அப்படித்தான் காட்டுது.
ம்
நீங்கள் உள்ள யார் யார் போனா அப்படின்னா முன்னாள் அமைச்சர்கள், இப்போ நமக்கு இங்கே வேலுமணி போயிருக்காரு, சண்முகம் போயிருக்காரு அப்படின்னா சரி, amithshaவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசும்போது ஒரு மூன்றாவது நபர் உள்ளே உட்காந்துருக்காரு.
ம்
ஆனால் இந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் வெளியே அனுப்பி என்னன்னு கேட்டால் நேரம் ஆச்சுன்னா அவங்கள சாப்பிட போயிட்டாங்கங்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப அப்போ இது நீங்கள் இதெல்லாம் வந்து மக்கள் நம்புற மாதிரி அந்த பேச்செல்லாம் இருக்குது உங்களுக்கு.
கத்துக்குட்டித்தனமாக இருக்கு. இல்லை, ஒரு மிகப்பெரிய கட்சி அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வீரியம் உள்ள ஒரு மிகப்பெரிய கட்சி. அதில் ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்கங்கிறதெல்லாம் நிஜம்தான். அப்படிப்பட்ட கட்சிக்கு வந்து நான் அங்கே போனது என்ன நடந்தது, ஒரு மாற்று கட்சி, அது இப்போ கூட்டணி அமைச்சிருக்கிற ஒரு கட்சி, அதில் மத்திய அரசாங்கத்தில் உள்துறை அமைச்சரை சந்திக்கிறோம். அந்த சந்திப்பில் உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய கடமை வந்து அந்த கட்சி பொதுச் செயலாளருக்கு இருக்குது. அந்த விஷயத்தை கூட மறைச்சிக்கிட்டு பண்ணுறாங்கன்னாக்க அப்போ இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களையெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருட்டாக நினைக்காத தன்மை தான் இதில் தெரியுது.
அதான் நீங்கள் அந்த இடத்துல ஒன்று தனியாக பேச்சு, அதில் ஒரு மூன்றாவது நபரை சேர்த்து கொண்டு என்ன இது வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த தொகுதி உடன்பாட்டுக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். அப்போ வந்து என்ன நடக்கும்னா உள்ளே வந்து 20 சீட்டு 12 சீட்டுன்னு பார்கெனிங் நடந்துட்டுருக்கோம். வெளியே வந்து தொகுதியுடைய எண்ணிக்கையை சொல்ல முடியாது, பேச்சுவார்த்தை முடியலை, ஆனால் தொகுதி
அப்படி தொகுதிக்கான பேச்சுவார்த்தை முடிஞ்சதுன்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நான் என்ன நடந்து நீங்கள் தனியாக என்ன பேச வேண்டிய கட்டாயம், அதுக்கு முன்னாடி நீங்கள் கோரிக்கை மனு கொடுத்தீங்க, அதெல்லாம் சரிதான். தனியாக பேசுனதுங்கிறது என்ன, ஒரு எதிர்கட்சி தலைவர் இங்கே, அவர் ஒரு உள்துறை அமைச்சர், ரெண்டு பேரும் என்ன பேசுகிறீங்க? உள்கட்சிக்குள்ளே ஏராளமான பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் அதை கொண்டு போய் அவர்கிட்ட ஏன் சொல்லணுங்கிறத பொதுவான நபர்களுடைய கேள்வி கூட அதான். அதிமுக மேலே அனுதாபம் உள்ளவர்கள் ஆதரவு உள்ளவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக அது இன்னைக்கு மாறி இருக்கு.
இப்போ இந்த கெடுங்கிற ஒரு விஷயந்தான் இதுக்கெல்லாம் மைய பொருளாக இருக்குது. 10 நாள் கெடுன்னு செங்கோட்டையன் சொல்கிறாரு, 3 நாளில் போய் amithsha பார்த்துட்டு வர்றாரு, அதுக்கடுத்து 10 நாள் முடிஞ்சோடனே இவரும் போகிறாரு. அந்த கெடு அப்படி என்ன தான் வச்சுருக்கு? அந்த கெடு வந்து விதிக்கிறது வந்து செங்கோட்டையன் மூலமாக எடப்பாடிக்கு விதிச்சது, செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு விதிச்சாருன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் செங்கோட்டையன் மூலமாக amithsha விதித்த கெடுவா? அடுத்தது இவர் போய் அந்த கெடுவை தீர்த்துட்டு வந்தாரா? அப்போ amithsha தான் அந்த கெடு விதிச்சாரா? அங்கே போய் என்னதான் அந்த கெடுவில் வந்து இந்த நிபந்தனை, அதாவது இவங்களெல்லாம் சேர்த்திக்க அப்படின்னு சொல்கிற ஒரு கெடுவு விதிக்கிறார். இந்த பிரிஞ்சு போனவங்களையெல்லாம் சேர்த்தணுங்கிறத அவருடைய கோரிக்கை, அதுக்கு தான் கெடு விற்கிறார். அப்படின்னா இப்போ ஆச்சரியம் என்னென்னா, பிஜேபியிலிருந்து தினகரன் வெளியே போகிறாரு, ஓபிஎஸ் வெளியே போகிறாரு, இதுக்கிடையில் வந்து சசிகலாவுடைய சொத்து மேலே ஒரு பெரிய ரைடு நடக்குது. அப்போ இது பார்த்தா என்னமோ பிஜேபிக்கு எதிராக அவங்க போன மாதிரியும், பிஜேபிக்கு எதிராக போனவங்களை ஏன் பிஜேபியை வந்து உள்ளே சேர்த்துறதுக்கான கெடு இவங்களுக்கு வைக்கணும்? ஒரு குழப்பமாக இருக்கு இல்லையா?
இல்லை, அதான் நீங்கள் இந்த பக்கம் நீ சொன்னீங்க இல்லையா, டிடிவி வெளியே போயிட்டார், ஓபிஎஸ் வெளியே போயிட்டார். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து டிடிவி சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் தான் காரணம்,
ஓ
அண்ணாமலை இருக்கும்போது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சரி, ஆமாம் ஆமாம் சொல்கிறாரு.
உடனே அண்ணாமலை, இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் 2 நாளில் நான் அண்ணன் டிடிவியை பார்க்க போகிறேங்கிறார்.
சரி,
அப்போ இது ஒரு பக்கம் நடக்குது. இது எதுக்குன்னு தெரியல. இது ஒரு தனி அணியா?
இப்போ அண்ணாமலையும் டிடிவி ஒரு அணியா, நயினார் நாகேந்திரன் இந்த பக்கம் எடப்பாடி ஒரு அணியா?
இதில் நீங்கள் ஒரு படத்தில் விவேக்குடைய ஜோக் ஒன்று இருக்குது.
ம்
என்ன அப்படின்னா, ஆட்டோக்காரர் அவர் என்ன பண்ணுவார்னா, லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுவார், ரைட்டில் கையை காமிப்பார், ஆனால் வண்டி நேராக போயிட்டே இருக்கும் அப்படின்னு. இப்போ இதில் கிட்டத்தட்ட பல பேர் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதோடைய இலக்கு எதுங்கிறதுல தான் சிக்கல்.
ம்
எனக்கு என்னமோ ஒரு நீங்கள் amithsha அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு எல்லாம் கரெக்டு, ஆனால் ஒரு இடியாப்ப சிக்கலை உருவாக்கி இருக்கிறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது.
யாருக்கு இடியா இப்போ சிக்கல்?
அவங்களுக்கே, அவர்களுக்கு அவர்கள் கூட்டணிக்க அந்த ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு எனக்கு என்னமோ இல்லை, எனக்கு என்னென்னா இவங்களை உத்தி எப்படி இருந்திருக்கலாம்னா, எல்லாரும் ஒரே அணியில் இருக்கக்கூடியவங்கன்னு ஒரு வேளை அவர் பண்ணியிருந்தாருன்னா சரியாக போயிருந்துக்குமோன்னு தோணுது.
அதிமுகவுக்கா இல்லை பிஜேபி கூட்டணிக்க, ஒட்டுமொத்த கூட்டணிக்க ஒன்று ஒன்றா பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கா?
அது எது எது எப்பன்னா, ஓபிஎஸ் டிடிவி இணைந்த அணி, இணைந்த அதிமுக இல்லை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி. ஏற்கனவே சொன்னார்ல பழனிசாமி, பாஜக கூட யார் யார் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமாம், ம் தெரியாது,
அப்போ பாஜக கூட ஓபிஎஸ் டிடிவி ஏசி சண்முகம் இருந்திருந்தா ஒருவேளை அது ஒரு ஒருங்கிணைந்த தோற்றத்தை உருவாக்கியிருக்கும்.
அது பாட்டுக்கு இருந்துட்டு போயிருக்கலாம். ஆ
இவங்க அப்படி நினைக்கல, அதிமுகவே நமக்கு வேணும்னு நினச்சிருக்காங்க.
அதே மாதிரி எடப்பாடி என்ன நினச்சிருக்காருன்னா அவங்கள இருக்கவே கூடாதுன்னு நினச்சிருக்காரு.
அதுதான் நான் சொல்கிறேன். நான் இந்த அவருமே amithshaவுக்கு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கையை காமிச்சு நேராக போயிட்டுருக்காரு எடப்பாடி.
ம் ம் ம்
எல்லாரும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்காங்க.
ம் ம் ம்.
யாரும் டிராஃபிக்கை ஃபாலோ பண்ணலை. இப்போ இதில் ஆக்சிடென்ட் ஆகுமா, இல்லை எல்லாரும் நினச்ச இடத்துக்கு போய் சேருவாங்களா?
இந்த பின்னாடி வர்றான்ல அவன் அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது.
இல்லை அப்படித்தான். நீங்கள் பாமக சண்டை இன்னும் தீராமல் இருக்குது.
ம்.
தேமுதிக அதனால தான் என்ன பண்ணிட்டாங்கன்னு நாங்கள் ஜனவரிலாம் சொல்லுவோம்.
அறிவிக்கிறோன்ட்டாங்க.
இதெல்லாம் இதனால தான் நீங்கள் சொல்ல மாதிரி தான் பின்னாடி வண்டியை நிறுத்தி காத்துட்டு இருக்காங்க. இந்த வண்டியெல்லாம் எங்கே போகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னொரு பக்கம் என்ன செய்தி வருதுன்னா, திமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு இவ்வளோ சீட்டுன்னு செய்தி வருது. அது உண்மையா பொய்யா அதெல்லாம் வேற வருது, அது வரத்தானே செய்யும் உங்களுக்கு.
ஒரு வேஷியங்களாக வந்துட்டு இருக்கு. வரும் வரும் வரும். ம் ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா தேமுதிகவே அந்த மாதிரி செய்திகளை கொடுக்கும். நீ எங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
வருங்க இருக்கு அப்படின்னு காட்டுருக்கு.
அதுக்காக தான் நீங்கள் பத்திரிகையில் அப்படித்தான் செய்திகள்லாம் வரும்.
ம் ம் ம்.
அப்படி ஒரு செய்தியாக கூட அது இருக்கலாம். ஆனால் தேமுதிக அப்படியெல்லாம் அங்கே அப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நாங்கள் வந்து எங்கே வருவோம்னு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது.
ம் ம் ம்.
அப்போ இது ஒரு சிக்கலைத்தான் உருவாக்கியிருக்கு. ஒருவேளை எங்களுக்கு நீண்ட தூர இலக்கு, நாங்கள் அதிமுகவையே நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னா அது வேற. 2026 திமுக ஆட்சி அகற்றுவோம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அநேகமாக ஒரு தவறான உத்திகளோட இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி போயிட்டு இருக்கு.
ஆனால் இதில் நான் ரொம்ப முக்கியமாக என்ன பார்க்குறேன்னா, விஜய் வந்து தவெக அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஏரியாவுக்கு வர்றாரு, 10 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், 4.5 லட்சம் பேர் இப்படி கூட்டுறாரு, ஒரு பிரமிப்பு ஏற்படுத்திடுறாரு. இன்னொரு பக்கம் நம்மால் edapaddy Palaniswamy வந்து ஒரு பஸ் பயணம் பரப்புரைன்ட்டு போகிறாரு, அங்கே ஒரு 1,50,000 பேரை கூப்பிட்டு அது ஒரு பெரிய கிரவுண்டை காட்டிடுறாரு. பத்தாவதுக்கு ஏறத்தாழ விஜய்க்கு ஈக்குவலாக விஜய் இவர் எடப்பாடி இருக்காருன்னா கொஞ்சம் கீழே இருக்கார் இந்த கூட்டம் சேர்க்கிற விஷயத்தில். அது காசு கொடுத்து கூட்டுதா, இது காசு கொடுக்காம கூட்டுதா? இது இப்போ சொல்ல போகும்போது அதிமுக வந்து காசு கொடுத்து கூட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் காசு கொடுக்காமையே சரிபாதி கூட்டம் வருதுன்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை உள்ளவங்க வந்து edapaddy Palaniswamy என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்கு வர்றதுக்கான ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்குதுன்னு ஒத்துக்குவோம். இந்த நேரத்தில் இப்போ பேச்சே வந்து ஒன்று விஜய் பற்றி பேசுகிறாங்க, அல்லது அதிமுகவில் edapaddy Palaniswamy பற்றி பேசுகிறாங்க, பாஜகவில் amithsha பற்றி பேசுகிறாங்க, அண்ணாமலை பற்றி பேசுகிறாங்க, இன்னும் சொல்லப்போனால் நயினார் நாகேந்திரன் பேசுகிறாங்க, வேலுமணி. இதெல்லாம் பேசு பொருளாகிறது வந்து ஒரு பக்கம் ஒரு பெரிய உருண்டையாக விஜய் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை மையமாக வச்சு பேசு பொருளாக இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணியாக இருக்குது. இந்த பேசு பொருளுக்குள்ள திமுக பற்றின ஒரு சின்ன விமர்சனமோ இல்லை திமுக ஆட்சிக்கு எதிரான கருத்தோட்டமோ அல்லது ஆதரவான கருத்தோட்டமோ இல்லை திமுக ஒன்று இருக்குதுங்கிற ஒரு எண்ணமோ உருவாக்காத அளவுக்கு தான் அதை பற்றின பேசு பொருளே இல்லாத ஒரு நிலைமைக்கு போயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் முப்பெரும் விழா இன்னும் நடக்குது. அந்த முப்பெரும் விழா செய்தி கூட சின்னதான மாதிரி தான் தெரியுது.
அப்போ பேசுபொருள் பேசுபொருள் பேசிகிட்டே இருந்தால் ஒரு வேளை இது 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 இருக்கிற இருப்பை நிரூபிச்சுக்குமோ, இது வந்து திமுகவுக்கு மைனஸாக மாறுமோன்னு கூட ஒரு பார்வை இருக்க.
அந்த முயற்சி நடக்குது, அந்த முயற்சி நடக்குது.
ம்
நம்மளே முன்னாடி நிற்கணும், நம்மளை பற்றியே பேசிகிட்டு இருக்கணும். ஒருவேளை திடீர்னு ஒன்று சேர்ந்துட்டா நம்ம எல்லாம் பெரிய ஆளாக மாறிடுவோம்.
ம்
ஒருவேளை அந்த உத்தி அப்படிலாம் இன்னும் நிறைய நடக்கும். நிச்சயமாக தேர்தல் வாக்குப்பதிவு அன்னைக்கு வரைக்கும் இந்த உத்திகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான முயற்சிகள் தான் இப்போ எல்லாம் நடக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி விஜய்க்கு உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, கூட்டம் எல்லாருக்கும் கூடும்,
ஆமாம்,
கூட்டம் எல்லாருக்கும் கூடும். நீ அதுவும் நம்ம தேர்தல் நேரத்தில்
அதான் இப்போ நல்லாவே ஒருத்தர் சொன்னார், யார், சீமான் தான் சொன்னார்னு நினைக்கிறேன்.
அஜித்து கூட்டம் வரும், நயன்தாரா கூட்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு.
நயன்தாரா கூட்டம் பயங்கரமாக வரும். இது என்ன விஜய் பெரிய விஷயமா தம்பி? இன்னும் சொல்லப்போனால் நொறுக்கிறது இப்போ அதிகமாக விஜய் கட்சியை நொறுக்கிறது வந்து சீமான் கட்சியாக தான் இருக்குது. ஏன்னா அதிக பாதிப்பு அவருக்கு தான் ஏற்படும்னு அவர் வழி உணர்ந்துட்டார் போல் இருக்கு. இதை விட ஒருத்தர் வந்து என்னென்னா நயன்தாராவுக்கு சேலத்தில் ஒரு இப்போ 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கூடணும் கூட்டத்தை பிரம்மாண்டமாக போட்டு படத்தை வேற போட்டு காமிச்சிட்டான். விஜய் கூடணும் கூட்டத்தை விட அது பயங்கரமாக இருக்குது
விஜய் அரசியலுக்கு வருவதை முதல் முதலில் ஆதரித்தவர் சீமான்.
பாருங்க.
அவர் தான் முதல் முதல்ல.
இப்போ போட்டு அன்னைக்கு கோயம்புத்தூர் கூட்டத்தில் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அவங்களுக்கு அசைன்மெண்ட்டே அதுதான். விஜயை பாதி நொறுக்க வேண்டியது, வட இந்தியர்கள் குடியேற்றத்தை நொறுக்க வேண்டியது, தமிழன் தமிழன் திராவிடன் எதிரி அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் போகிறது. இந்த 3 அஜெண்டா வந்து அவங்க தொகுதி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் அவர் பேச நான் கேட்டேன். நான் 2019 பேசியிருக்காரு, தம்பி விஜய் வர்றதை நான் ஆதரிக்கிறேன்.
ஆமாம், அது நானும் கேட்டிருக்கேன்.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பின்ன நான் ரஜினிகாந்தே ஆதரிக்க முடியும் அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல ரஜினிகாந்த் ஆக்சுவலாக வந்து ரஜினிகாந்த் வர்ற மாதிரியான நிலைமை உருவாகுது அப்படி இப்படின்னு அப்படின்னா ரஜினிகாந்த் ஆதரிக்க முடியும்னு கேட்குறாரு. அன்றைக்கி அவர் ரஜினிகாந்த் எதிர்ப்பு எடுக்கிறாரு, இன்றைக்கி விஜய் எதிர்ப்பு எடுக்கிறாரு.
விஜய் எதிர்ப்பு அது கடும் எதிர்ப்பில் இருக்கார்.
இல்லை, அது ஒரு எதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ தான் 8% ஓட்டு வாங்கி மாநில கட்சிக்கிற அங்கீகாரத்தை வாங்கியிருக்காரு.
ஒரு அளவுக்கு வாங்கியிருக்காங்க.
முதல் பாதிப்பு தனக்குத்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அவர் விஜயை அட்டாக் பண்ணுறாரு.
ஏன்னா அவங்ககிட்ட தான் இளைஞர்கள் பட்டாள பெரிய அளவில் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அவர் பேச்சு கவரக்கூடிய அளவில் இருக்குது. அப்படிங்கும்போது எந்த கூட்டம் ஒரு பாதி எங்காவது விஜய்க்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணுது.
நீங்கள் விஜயை வந்து நீங்கள் வெளியவே வர மாட்டீங்க, வெளியே வந்துட்டார்.
ம்
அப்புறம் வந்து 6 மணிக்கு பிறகு நீங்கள் கூட்டம் நடத்த மாட்டீங்க, 6 மணிக்கு அப்புறம் கூட்டம் நடத்திட்டாரு.
ம்
நீங்கள் சனிக்கிழமை தவிர வெளியே வர மாட்டீங்க, அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இது என்னென்னா அவர் தன்னுடைய அஜெண்டா தெளிவாக டிசைட் பண்ணிட்டே போகிறாரு. நீங்கள் ஜெயலலிதா எல்லா நாளும் வெளில வந்து மக்களோட மக்களோட பழக்கில் உள்ளே போக மாட்டாங்க.
இல்லை தேர்தல். ஆமாம் ஆமாம்.
இது ஒரு உத்தி, விஜயுடைய உத்தி அது. ஏன்னா அவர் ஒரு ஸ்டார் டெய்லி வந்தாருன்னா ஸ்டார் வேல்யூ போயிடும். அதனால தான் அவர் இப்படி பண்ணுறாரு.
நீங்கள் செல்வ பெருந்தகை இப்படி போக முடியாது, அப்படி போய் மாடியில் நின்றுக்கிட்டு கையை காமிச்சு உள்ளே போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வெளியே வர முடியாது. அவர் டெய்லி போனால் தான் அவருக்கு வேல்யூ. விஜய்க்கு ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூக்கு விஜயை பார்க்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும்போது டெய்லி வந்து வந்து முன்னாடி நின்ட்டாருன்னா இது ஒரு உத்தி, இது ஸ்ட்ராட்டஜி. இது அது சரியாக தப்பாங்கிறதுல அப்புறம் ஒரு ஸ்டார்னால் இப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ அதைத்தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. இன்னொன்று, நாட்கள் போக போக அவருடைய பிரச்சாரங்கள் அதிகமாகும். அப்போ அவர் இன்னும் கொஞ்சம் தெளிவாக அவர் பண்ண ஆரம்பிப்பார் அவர். ஏன்னா அவர் பின்னாடி கூட இருக்கக்கூடிய கூட்டம் மட்டும் தீர்மானிக்க முடியாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவருடைய கூட்டங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞர்களுடைய கூட்டம் இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம என்ன கிண்டலாக எழுத ஆரம்பிக்கிறோம்னா, அதில் பாதி பேருக்கு ஓட்டு இருக்காது அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். இருக்கலாம், 15 வயசு 16 வயசுலாம் அங்கே போய் நிற்குது.
இல்லை, அடுத்த வருஷம் அதுக்கு அவங்களுக்கு ஓட்டு ஆயிரும்.
அதிமுக ஒருவேளை பலவீனப்பட்டால் அதில் லாபம் அடையக்கூடிய ஆள் விஜயா இருக்கலாம்.
யாருக்கு லாபம்? விஜய் தான்
அதனால தான் விஜய் திமுகவை குறி வச்சு பேசுகிறார்.
சார்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு, பாஜகவை குறி வச்சு பேசுகிறாரு, ரெண்டையும் குறி வச்சு பேசுகிறாரு அவர். ஏன்னா திமுக குறி வச்சு பேசும்போது அதிமுகவுக்கு நீ ஓட்டு போடக்கூடாது, ஏன்னா கூட பாஜக இருக்குன்னு சொல்லி அவர். இது நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு கூட கொஞ்சம் சொல்லித்தரவுக்கு ஆள் இருப்பாங்க, அதில் பாதி சொதப்பலாக போகும், பாதி அந்த மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிஸில் கொஞ்சம் அவர் கொஞ்சம் முன்னுக்கு வர்றார். அந்த கூட்டமும் அதுக்கு ஒரு காரணம்.
இப்போ செங்கோட்டையன் வந்து கெடு விதிச்சு 10 நாள் முடிஞ்சு இப்போ மறுபடியும் 4 நாள் ஓடி போச்சு. அது பாட்டுக்கு அப்படியே தான் கிடக்குது. அப்போ இது வந்து கெடுங்கிறதெல்லாம் சும்மான ஆகி போச்சா? இனி என்ன நடக்குதுல?
யாரும் போய் கேட்க மாட்டாங்க, ராமர் பார்த்துக்குவாருன்னு விட்டுற வேண்டியதான்.
<laughs>
ஆமாம், ராமர் amithsha தானே ராமர். சரி, ரெண்டு பேரும் போய் ராமரை பார்த்துட்டு வந்துட்டாங்க. முடிவு.
இதிலிருந்து ஒன்று தெரியுது என்னென்னா, தொடர்ந்து நம்மளையவே பேசுபொருளாக மக்கள் பேசணும் அப்படிங்கிறக்காகவே இது ஒரு உத்தி வகுத்து தொடர்ந்து இன்னைக்கு செங்கோட்டையன், நாளைக்கு வேறொரு கோட்டையன் வெளியே அனுப்பி அவங்க மூலமாக amithsha கூட பேச்சு நடத்தி இந்த லைம் லைட்டில் இருக்கிறதுக்கு அதிமுக விஜய் விட தான் தான் பெரிய கட்சின்னு காட்டிக்கிறதுக்கு, திமுக விட தான் தான் பெரிய கட்சின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு முஸ்தீபு மாதிரி தான் இந்த போக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கே ஒழிய, மற்றபடி எனக்கு என்னவோ ஒரு அரசியல் இதோட இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க ஒரு வியூகம் வகுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியலையே.
பாஜகவோடு இணைந்து செயலாற்ற விரும்புபவர்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், அவங்களுக்கு தேவை இருந்தால் பாஜக வச்சுக்கணும், இல்லைன்னா அடுத்த கணமே தூக்கி எறிஞ்சிருங்கிறது. நீங்கள் மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் அவர் ஏக்நாத் ஷிண்டே, அவர் தலைமையில் தான் தேர்தலை சந்திக்குது. அங்கே அவர் ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றார். நம்ம இங்கே மகளிர் உரிமை தொகை கொண்டு வருமோ ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாரு. 6 மாதம் எல்லா பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஓட்டுக்காக கொடுத்த பணம் மாதிரி அது அங்கே ஜெயிக்குது.
பணம் கொடுக்குறது ஜெயிச்ச பின்னாடி
இன்னொரு காரணம் அந்த திருட்டு ஓட்டு, அது ஒரு காரணம். அவங்க ஜெயிச்சிடறாங்க. ஜெயித்த பிறகு பாஜக தான் முதலமைச்சராக அவங்க முடிவு பண்ணுறாங்க. பாஜக முதலமைச்சர் ஆகுறாரு. இன்னொன்று ஆன பிறகு என்னென்னா, இவ்வளோ பேருக்கு உரிமை தொகை கொடுத்த தப்புன்னு கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு இல்லை, அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், யாரும் செங்கோட்டையனாக இருக்கட்டும்,
உங்களை யாரை வேணால் எப்போ வேணால் ஆட்சிக்கு வந்த பிறகு தூக்குவோம்.
எப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுப்போமா கொடுக்க மாட்டோமாலாம் எங்களுக்கு தெரியாது. அப்போ ஒரு கட்டாயத்தின் பேரில் நீங்கள் அங்கே போகிறவங்க அதை அந்த பலனை அனுபவிச்சுட்டு போயிடணும். இல்லை நான் பாஜகவுக்கு போயிட்டு நம்ம பெரிய ஆளாக வந்துடுவேன்னு நினச்சி போகிறவங்களுக்கு அது அந்த கட்சி சரியான கட்சியாக அது இருக்காதுங்கிறதான் விஜயதாரணி முதற்கொண்டு நம்ம பார்க்குறோம். நம்ம
இப்போ அதிமுகவோட பாதை எங்கே தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க?
பத்திரிகை செய்திகள் படி பார்த்தோம்னா edapaddy Palaniswamy தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜகவோட சேர்ந்திருக்காரு. அப்போ 2026 தேர்தலில் ஜெயிக்கிறது அவருடைய நோக்கமாக தெரியல, இதை காப்பாற்றிக்கணும். இன்னொன்று, நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்காங்க, இப்போ செலவழிச்சிட்டு இருக்காங்க. இந்த செலவழிக்கிறது மூலமாக தன்னுடைய பலத்தை பாஜகவுக்கு நிரூபிக்க முயற்சி பண்ணுறாரு, அவ்வளோதான்.
சரி.
மக்களுக்கோ திமுகவுக்கோ இல்லை தாவேக்காவுக்கோ எல்லாம் அப்புறம் முதல்ல அவர் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், பாஜகவுக்கு நான் தான் அதிமுக, நான் தான் அதிமுகலே பெரிய கோஷ்டி, நீ என்னைய தான் நம்பி இருக்கணும்னு காமிக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ ஆட்சியை பிடிச்சி காட்டுறது அவங்க நோக்கம் இல்லை. பாஜகவுக்கு நான் தான் பெரிய கட்சி, நான் தான் அதிமுக பெருசு அப்படின்னு காட்டுறது இவங்களோட நோக்கமாக இருக்குன்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
திமுகவை அகற்றுவதுங்கிறது பாஜகவோட நோக்கமாக இருக்க மாதிரி தெரியல. இவங்க எல்லாருமே கடைசியில், அதாவது நீங்கள் ஜனவரிக்கு அப்புறம் ஒரு வேளை தெளிவாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், திமுகவை மறுபடியும் ஆட்சி கொண்டு வருவது அவங்களுடைய வேலையாக கூட தெரியுது. இதில் பலருக்கும் இந்த நோக்கம், நீங்கள் தாவேக்காவுடைய நோக்கமாக கூட அது இருக்கலாம்.
அவங்களோட எல்லாருக்குமே திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்
நீங்கள் அதிமுக அடிபட்டுச்சுன்னா நமக்கு பலன்னு தவெக முடிவு பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால் திமுக ஜெயிச்சா நல்லதுன்னு தான் யோசிக்கும்.
நல்லதுன்னு தானே. இப்போ ரெண்டாவது இடத்துக்கான போட்டிகள் தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்போ.
அப்படி தான் தெரியுது. அதுக்கு பல பேர் முயற்சி பண்ணுற மாதிரி தெரியுது. இந்த முயற்சியில் முதல் தோல்வி சீமானுக்கு.
சரி, அடப்பா. சரி, இது வந்து இது எங்கே போகுது, என்ன பண்ணுது, குப்பாச்சு கொழப்பாச்சு கதையாக தான் இன்னும் அதிமுகவோட நிலைமை இருக்குது. அடுத்தது என்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்தது ஏதாவது புதுசாக நடக்கலாம். நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்தது ஒரு சந்திப்பை, நல்ல சந்திப்பை நம்ம நிகழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.